Find L C M of point six, nine point six and point one two. So இது எல்லாமே பாயிண்ட்ல இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நான் ஹோல் நம்பர் மாற்றணும். அது மாத்திரம் எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணுறேன். இப்போ பாயிண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மல்டிபிள் பண்ணால் நமக்கு சிக்ஸ்டி கிடைக்கும். அதே மாதிரி நைன் பாயிண்ட் சிக்ஸ் மல்டிபிள் பண்ணால் நைன் சிக்ஸ்டி கிடைக்கும். அதே மாதிரி பாயிண்ட் ஒன் டூ அப்படின்னா நமக்கு நமக்கு ஒன் டூ ஜீரோ கிடைக்கும், ஒன் டுவெண்ட்டி கிடைக்கும். ஸோ இதை நான் வந்து L C M எடுக்கிறேன். L C M எடுத்தேன் அப்படின்னா ஐநா இருபது சைபர் மிச்சம் ரெண்டு, ஆறு அஞ்சா முப்பது ப்ளஸ் நாலு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு, முப்பத்தாறு ஆறு மிச்சம் மூணு, ஒரு ஆறு ஏழு ஒம்பது. ஸோ நைன் சிக்ஸ்டி கிடைக்கும் நமக்கு. ஆக்சுவலாக நம்ம வந்து நம்ம ஹோல் நம்பர் மாற்றதுனால நமக்கு டிவைட் ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ டினாமினேட்டரில் hundred. So nine point six is answer. Nine point six option number B.